நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கரூர் நகரத்திலும் கரூர் நகரத்திலும் குளித்தலை வட்டத்திலும் மக்கள் நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய தேசிய அளவிலான மக்கள் நீதிமன்றம் நடைபெற உள்ளது.
ஐயா சம்பத் ஐயா.
இது உயர்நீதிம உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தேசிய சட்ட பணிகள் ஆணைக்குழு என்ற அமைப்பு இரு மா இரு மாதத்திற்கு ஒரு முறை இந்த மக்கள் நீதிமன்றத்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இந்த மக்கள் நீதிமன்றம் வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மக்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள அனைத்து சிவில் வழக்குகள், அதாவது உரிமையியல் வழக்குகள் அனைத்தும் இந்த சமரச தீர்வு மையத்தில் வந்து தீர்வு காணப்படலாம். ஏற்கனவே வழக்கறிஞர்களும் வழக்காடிகளும் தங்களுடைய வழக்குகளை இந்த சமரச அந்த மக்கள் நீதிமன்றத்தில் மூலமாக தீர்த்து கொள்வதற்கு முன் வந்தவர்களை நாங்கள் ஏற்கனவே அந்த வழக்குகளை அங்கே பரிந்துரை செய்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இதில் அனைத்து வகையான உரிமையியல் வழக்குகள் மற்றும் காசோலை வழக்குகளை இந்த இந்த மக்கள் நீதிமன்றத்தில் தீர்வு காண வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிறு குற்ற வழக்குகள், அதாவது மன்னித்து சமரசமாக செல்லக்கூடிய குற்றவியல் வழக்குகளையும் இங்கு இந்த மையத்தின் மூலமாக தீர்வு காணப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மோட்டார் வாகன இழப்பீடு வழக்குகள், வேலையாள் இழப்பீட்டு சட்டத்தின் வரக்கூடிய நஷ்டஈட்டு வழக்குகள், உரிமையியல் வழக்குகள் அனைத்துமே இந்த சமரச தீர்வு மையத்தில் தீர்வு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இல்லாமல் இரண்டு நபர்களுக்கு இடையே அல்லது இரண்டு தரப்பினருக்கு இடையே பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த மக்கள் நீதிமன்றத்தில் மனு செய்து எந்தவித நீதிமன்ற கட்டணமும் செலுத்தாமல் தங்களுக்குள்ள பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். அந்த வகையில் இந்த இந்த மக்கள் நீதிமன்றம் பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. அன்று நான்கு அமர்வுகள் இருந்து நீதிபதிகள் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அந்த சமரச தீர்வு மையத்தில் உட்கார அமர்ந்து மக்கள் நீதிமன்றத்தை நடத்துவார்கள். இதில் நிலுவையில் மற்றும் நிலுவையில் இல்லாத வழக்குகளிலும் அந்த இதில் தீர்வு காண முடியும். அதேபோல் குளித்தலையிலும் இரண்டு அமர்வுகள் உள்ளது. அதிலும் அவர்கள் தங்களுடைய வழக்குகளை பதிவு செய்து தீர்வு காணலாம். அது மட்டுமில்லாமல் நிலுவையில் உள்ள வழக்குகளை முடிப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக லோக் அதாலத்துக்கு முன்பாக, மக்கள் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு நான்கு அமர்வுகள் நான்கு தேதிகள் நடத்துகிறோம். அதிலும் தங்களுடைய வழக்குகளை பதிவு செய்து தீர்வு தீர்வு காண மக்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த நீதி இந்த இதன் மூலமாக இலவசமாகவும் விரைவாகவும் நீதி என்பது கிடைக்கும். சமரசம் என்பது இருவருக்கும் இடையே ஏற்பட்டால் வெற்றி தோல்வி கிடையாது. வெற்றி பெற்றவர் தோல்வி பெற்றவர் என்ற ஒரு வேறு பகைமை என்பது ஏற்படாது. சமரசமாக சுமூகமாக தன்னுடைய வழக்குகளை தீர்த்து கொள்ள முடியும். தீர்வு ஏற்பட்டுச்சுன்னா அது மேல்முறையீடு கிடையாது.
மேல்முறையீடு இல்லை.
அதுதான் இப்போ நீதிபதி சொன்னார். அது முக்கியமான விஷயம்.
நிலுவையில் உள்ள கட்டணங்கள் வந்து
உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும்.
அதுமாதிரி நீதிமன்ற கட்டணமும் முழுமையாக, நீதிபதி சொன்ன மாதிரி முழுமையாக நீதிமன்ற கட்டணம் வந்து திருப்பி செலுத்தப்படும்.
நாலு அமர்வுகள், குளித்தலையை பொறுத்த மட்டும் ஏழு அமர்வு.
மொத்தம் ஆறு.
ஆமாம், நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்து போகிறீங்களோ.
கேஸு பொய் கேஸுன்னு தெரியறதே வந்து அது விசாரித்து முடித்த பிறகு தான் தெரியும்.
சரி, எங்கள் மக்கள் நீதிமன்றத்துடைய நிரந்தர நீதிபதி, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மகிழா.
ஆரம்ப.
Thank you. வேறு எதுவும் இல்லைங்க.